السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتم مكارم الأخلاق، صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வழிவாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே நம் நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் வைன்னக லஅலா ஹுலுகின் அதீம் என்று ஒரு உயர்ந்த அந்தஸ்தை வழங்குகிறான். நபியே, நீங்கள் நற்குணத்தால் உயர்ந்து நிற்கின்றீர்கள், நீங்கள்தான் சிறந்த நற்பண்பாளர் என்ற ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் நபிக்கு கொடுத்து இந்த வசனத்திலே மகத்தான நற்குணத்தில் நீங்கள் உள்ளீர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். எப்படி அல்லாஹ் குணத்தால் உயர்ந்தவர் என்று பெருமானாரை போற்றினானோ, இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்திய ஒரு ஹதீஸில் பெருமானார் இப்படி பேசுவார்கள், இன்னமா புஇஸ்து லியுத்திம்ம மகாரிமல் அஹ்லாக், நிச்சயமாக நான் உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக, நல்ல பண்புகளை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றும் பெருமானார் சொல்கின்றார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் நபியாக அனுப்பப்பட்டார்கள், இறை தூதராக அறிமுகம் செய்யப்பட்டார்கள், நபிமார்களில் சிறந்தவர் என்று போற்றப்பட்டார்கள். அந்த வகையிலே நற்குணத்தால் உயர்ந்தவரும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அந்த நற்குணத்தை போதிக்கத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றும் சொன்னது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஒவ்வொரு சொல்லிலேயும் பெருமானாரின் ஒவ்வொரு சொல்லிலேயும் நான் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான சில விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த வகையில் இந்த உலகத்தில் நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் எத்தனையோ இருக்கிறது. அல்லாஹுவுக்கு செய்ய வேண்டிய கடமை, ரசூலுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, மார்க்கத்திற்காக செய்ய வேண்டிய கடமை, எல்லா கடமைகளுக்கும் மத்தியிலே நம்மை பார்த்து பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தை, நம்மிடத்திலே நற்குணங்கள் வர வேண்டும், நல்ல பண்புகள் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், லில் முஃமின் அலல் முஃமின் சித்து ஹிசால், ஒரு மூமின் இன்னொரு மூமின்களுக்கு செய்ய வேண்டிய ஆறு கடமைகள் இருக்கிறது என்று பெருமானார் நமக்கு சொல்லித் தருகின்றார். நம்மிடத்திலே நல்ல ஒழுக்கம் வர வேண்டுமானால், நல்ல பண்பு வர வேண்டும் என்று சொன்னால், அந்த பண்பை வர வைப்பதற்காக பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள், ஒவ்வொரு மூமினும் இன்னொரு மூமினுக்கும் கடன்பட்டிருக்கின்றார்கள், கடமைப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே ஒரு ஆறு விஷயத்தை பெருமானார் சொல்லுகின்றார்கள். ஆறு விஷயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மூமின்களும் இன்னொரு மூமினுக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய கடமை என்று சொல்கின்றார். யஊதுஹு இதா மரித, ஒரு மூமின் நோய்வாய்ப்பட்டால் அவரை சென்று நலன் விசாரிக்க வேண்டும் என பெருமானார் சொல்கின்றார்கள். இது மூமின்களுக்குண்டான முக்கிய கடமை. ஒரு முஸ்லிம் சகோதரர் இன்னொரு முஸ்லிம் சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதலாவது, அவருக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் அவரை வீட்டிற்கு சென்று சந்திக்க வேண்டும், அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள், நோயாளியை சந்தித்தால் நோயாளியிடத்திலே நமக்காக துஆ செய்ய சொல்லுங்கள் என்றும் சொன்னார்கள். ஏனென்றால் நாம் அவர்களுக்கு ஷிஃபாவுக்காக துஆ செய்துவிட்டு நீங்களும் எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்றும் சொல்ல வேண்டும். நோயாளியை பார்த்து நாம் துஆ செய்ய வேண்டும், நமக்காக துஆ செய்யும்படி கேட்கவும் வேண்டும்.
யாருடைய துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை என்ற பட்டியலிலே ஒரு நோயாளியும் அடங்கியிருக்கிறார். நோயாளியின் துஆ மறுக்கப்படுவதில்லை, அங்கீகரி அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த வரிசையிலே அது ஒரு சிறந்த கடமை மட்டுமல்ல, நாம் துஆ செய்வதோடு மட்டுமல்லாமல் நாம் துஆவை பெறப்போகிறோம். அந்த வகையிலே ஒரு மூமினுக்குள்ள முக்கிய பண்பு நோயாளியை நலம் விசாரித்தல். வயஷ்ஹதுஹு இதா மாத்த, ஒரு மூமின் மரணி மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவில் நீங்கள் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். அந்த ஜனாசாவை பின்தொடர வேண்டும். அந்த ஜனாதா தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். அந்த ஜனாதாவிற்காக துஆ செய்ய வேண்டும். இது ஒவ்வொரு மூமினும் இன்னொரு மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதை பெருமானார் இங்கே வலியுறுத்தி சொல்லுகின்றார். நாம் கேள்விப்பட்டால் போதும், அடுத்த நிமிடம் அங்கே போய் நிற்க வேண்டும். ஒரு முஸ்லிம் மரணித்து விட்டான் என்று சொன்னால் கேள்விப்பட்டால் போதும், நம்மின் மீது கடமையாகிவிட்டது. அந்த முஸ்லிமுடைய ஜனாதாவை சென்று பார்ப்பதும், ஜனாதா தொழுகையில் கலந்து கொள்வதும், அவருக்காக துஆ செய்வதும் கடமையாக்கிவிட்டது. எனக்கு யாரும் சொல்லவில்லை, எனக்கு அவர் வேண்டப்பட்டவர் அல்ல, எனக்கு அவருக்கும் விரோதம் உண்டு என்ற பேச்சுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. உண்மை மூமின்களுக்குண்டான் மிக முக்கியமான அடையாளம், ஒரு மூமின் மரணித்தால் அவன் கூட இருக்கக்கூடிய மூமின்கள் ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும், நிச்சயமாக அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்ற இரண்டாவது கடமையை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்கின்றார்கள். வயுஜீபுஹு இதா தஆஹு, அவர்கள் அழைத்தால் பதில் கொடுங்கள். அவர்கள் அழைத்தால் பதில் கொடுக்க வேண்டும். எதற்கு அழைத்தாலும் சரி, அது எப்படி அழைத்தாலும் சரி, இங்கே எதற்கு என்று குறிப்பிடப்படவில்லை, எப்படி என்று குறிப்பிடப்படவில்லை. ஒரு மூமினுடைய அழைப்புக்கு இன்னொரு மூமின் கண்டிப்பாக பதில் கொடுக்க வேண்டும். அவர் எப்படி கூப்பிட்டாலும் சரி, காரியத்திற்காக அழைத்தாலும் சரி, தேவைக்காக அழைத்தாலும் சரி, ஏதேனும் சிரமத்தில் இருக்கும்போது சிரமத்தை போக்க அழைத்தாலும் சரி, அதை கண்டுகொள்ளாமல் விடுவது மூமினுக்குள்ள அடையாளம் கிடையாது. நேரில் சொல்லவில்லை என்றோ அல்லது பார்த்ததால் சொன்னார் என்றோ இந்த நிலைப்பாடை எல்லாம் இங்கே தூக்கி போட வேண்டும். நமக்கு சொல்லிவிட்டால் அவருக்கு பதில் கொடுப்பது கடமை என்பதை இந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக பதில் சொல்கின்றார்கள். ஒரு முஃமினுடைய குரலுக்கு கண்டிப்பாக நாம் பதில் குரல் கொடுக்க வேண்டும். இதுவும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமான கடமை. அடுத்ததாக வைசல்லிமு அலைஹி இதா லக்கியஹு, அவரை சந்தித்தால் சலாம் சொல்லிவிடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள், ஒரு முஸ்லிமை சந்தித்தால் கண்டிப்பாக நீங்கள் சலாம் சொல்ல வேண்டும்.
அது யாராக இருந்தாலும் சரி, நம்மை கடந்து செல்பவர், நமக்கு முன்னால் இருப்பவர் ஒரு முஸ்லீம் என்று தெரிந்துவிட்டால் அவர் மீது சலாம் சொல்வது நமக்கு நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பு என்பதை இந்த இடத்தில் நாம் விளங்க வேண்டும். சலாம் சொல்வதில் முந்திக் கொள்பவர் மிக சிறந்தவர் என்றும் பெருமானார் சொல்லியிருக்கின்றார். சலாம் சொல்வது சுன்னத்து என்று சொன்னால் அந்த சலாத்திற்கு பதில் அளிப்பது வாஜிபாக இருக்கிறது. கண்டிப்பாக யாராவது சலாம் சொன்னால் அவருக்கு கண்டிப்பாக நாம் பதில் சொல்ல வேண்டும். நாம் யாரை சந்தித்தாலும் நாம் சலாம் சொல்ல வேண்டும். இது இரண்டு முஸ்லிம்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும், மனக்கசப்புகளை நீக்கிவிடும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகளை நீக்கிவிடும். சலாம் சொல்லி பதில் வந்துவிட்டால் முகமலர்ச்சி ஏற்பட்டுவிடும். ஏன் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் துவா. அலைக்கும் சலாம், உங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய கருணை உண்டாகட்டும். ஒரு பெரிய துவா நடைபெறுகிறது அங்கே. நாம் சலாம் சொல்லக்கூடிய நேரம் நம்மை சுற்றி மலக்குகள் இருந்து விட்டாலோ, அது துவா கபூலாகக்கூடிய நேரமாக இருந்து விட்டாலோ, அந்த சலாம் சொன்னவரும் அந்த பதில் கொடுத்தவரும் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். நாம் சொன்ன சலாம் கபூலாகிவிட்டால், அவர் சொன்ன பதில் கபூலாகிவிட்டால், அது ஒரு சிறந்த நேரமாக இருந்துவிட்டால் அந்த இருவரும் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். இவருக்கும் அல்லாஹுடைய சலாம் உண்டாகிவிடும், இவருக்கும் அல்லாஹுடைய சலாம் உண்டாகிவிடும். இந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்வதில் மிக முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சலாம் சொல்வதிலே இன்றைய கால சூழலுக்கு நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான சட்டம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்லும் விதத்தை பற்றி நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நிற்பவர் அமர்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்லட்டும், வாகனத்திலே செல்பவர் நிற்பவருக்கு சலாம் சொல்லட்டும், நடந்து போவர் உட்கார்ந்திருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும், வாகனத்தில் செல்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். வாகனத்தில் நாம் போகிறோம் என்று சொன்னால் நாம் தான் சலாம் சொல்ல வேண்டும். வாகனத்தில் சென்று கொண்டிருப்பவருக்கு நாம் சலாம் சொல்லக்கூடாது. இது பெருமானாருடைய உத்தரவு. டூ வீலரில் போகும் பொழுது நாம் யாருக்கு வேண்டுமானாலும் சலாம் சொல்லலாம். ஆனால் நம்ம நம்ம நமக்கு முன்னால் ஒருவர் வாகனத்தில் சென்றால் அவருக்கு நாம் சலாம் சொல்ல தேவையில்லை, அது அவசியம் இல்லை. ஏன் பெருமானார் இப்படி சொல்லி தந்தார்கள் தெரியுமா? வாகனத்தில் செல்பவர் நடப்பவருக்கும் நிற்பவருக்கும் சலாம் சொல்லட்டும் என்றார்களே, ஏன் நீங்கள் அமர்ந்திருப்பவர்கள் வண்டியில போறவருக்கு சலாம் சொல்லுங்கள் ஏன் பெருமானார் சொல்லவில்லை?
கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நாம் கண்ட விஷயம், பெருமானார் சொன்ன எல்லா விஷயங்களிலும் மிக முக்கியமான கருத்து அடங்கி இருக்கும். பெருமானார் சொன்ன கட்டளை என்ன? வாகனத்தில் வாகனத்தில் செல்பவர் நிற்பவருக்கு சலாம் சொல்லுங்கள். அப்போ நின்றுகிட்டு இருக்கிறவர் வாகனத்தில் போவதற்கு போக போகக்கூடியவருக்கு சலாம் சொல்வதை தவிர்க்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? சில நாட்களுக்கு முன்பாக நான் சென்று கொண்டிருந்தேன். முன்னால் ஒரு நபர் சென்று கொண்டிருக்கிறார். முன்னால் செல்லும் நபருக்கு அருகில் இருந்த ஒருவர் சத்தத்தோடு சலாம் அலைக்கும் என்று சொன்ன பொழுது திரும்பி அலைக்கும் சலாம் சொன்ன பிறகு ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. ஏன் பெருமானார் வாகன ஓட்டிகளுக்கு இதை வற்புறுத்தவில்லை தெரியுமா? வாகனத்தில் செல்லும் போது நீங்கள் சலாம் சொல்ல வேண்டாம். இது நடந்தது. அப்படி நாம் தப்பி தவறி சலாம் சொன்ன போது அவர் நமக்கு பதில் சொல்ல திரும்பி அங்க விபத்து நடக்கிறது, நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லவில்லை, நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதனால் தான் வாகனத்தில் செல்லும் போது நிற்பவர் அவசியம் கிடையாது. ஆனால் நாம் தான் சொல்லிக்கொள்ள வேண்டுமே தவிர நம்மை கடந்து செல்பவர்களை கவனமாக நாம் கையாள வேண்டும். அவருக்கு திடீரென்று சலாம் சொல்லிவிட்டால் ஏன் பதில் சொல்வது வாஜிபு. நமக்கு திரும்பி பதில் சொல்லும் நேரத்திலே எதிரில் ஏது வேணாலும் நடக்கலாம். ஆக இந்த சட்டங்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, நீங்கள் வாகனத்தில் செல்லும் பொழுது வாகனத்தில் செல்லும் போது நீங்க அப்படியே எச்சி துப்பக்கூடாது, அப்படியே எச்சி துப்பக்கூடாது. நீங்க இடது பக்கமா நின்று இடது பக்கமா குனிஞ்சு எச்சி துப்புங்கன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? பெருமானார் அன்று சொன்ன வார்த்தை இன்று நம்மை கடந்து செல்பவர்கள் இடது பக்கம் கடந்து செல்ல மாட்டார்கள். டிராபிக் ரூல்ஸ். நம்மை கடந்து செல்பவர்கள் வலது பக்கம்தான் கடந்து செல்வார்கள். அதனால் தான் பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள், நீங்கள் எச்சில் துப்ப நேர்ந்தால் வாகனத்தில் செல்லும் போது இடதுபுறமாக திரும்பி கீழே குனிந்து துப்புங்கள். குனியாமல் துப்பினால் கண்டிப்பாக சாரல் அடிக்கும். இடது பக்கம் துப்பினால் நிச்சயமாக யாரும் கடக்க மாட்டார்கள். பெருமானார் சொன்ன எல்லா நற்பண்புகளும் எல்லா நல்ல நற்குணங்களிலேயும் மிகப்பெரிய கருத்து உள் அடங்கி இருக்கிறது என்பதை விஷயத்தில் நாம் விளங்க வேண்டும். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விஷம்மித்து இதா அதச, ஒரு முஃமினுக்கு ஒரு முஃமின் ஒரு முஃமின் தும்மினால் அவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள்.
ஒரு மூமின் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அவருக்கு நீங்கள் துஆ செய்ய வேண்டும். ஒரு மூமின் தும்முகிறார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் யர்ஹமுக்கல்லாஹ் என்ற பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்சஹு லஹு, ஒரு மூமினை சந்தித்தால் அவருக்கு உபதேசம் செய்யுங்கள் என்றும் சொன்னார்கள். இப்படி நாம் மூமின்களாகிய நாம் ஒருவருக்கொருவர், முஸ்லிம்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் மிக முக்கியமான கடமை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவான இந்த விஷயத்திலே சொல்லித் தருகின்றார். இதனால் தான் பெருமானார் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலேயும் மிக தெளிவான விஷயங்கள் அடங்கியிருந்தது. நமக்கு சொன்ன எல்லா கட்டளைகளையும் இபாதத்தை தாண்டி, அமல்களை தாண்டி நாம் அன்றாடம் செய்யக்கூடிய நம்முடைய வாழ்க்கை நடைமுறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லித் தருகின்றார்கள். நான் கண்கூடாக பார்த்த ஒரு காட்சி, ஒருவர் அவசரமாக நடந்து செல்கிறார். அவசரமாக நடந்து செல்லும் போது வேட்டியை கட்டியிருந்தார். வேட்டியை கட்டிக்கிட்டு அவசரமாக நடந்து போகும்போது அவர் வேட்டியில சிக்கி அவருக்கு விழுந்து கை உடை இந்த கண்கூடாக பார்க்கிறோம். இதே என்ன ஒரு நற்பண்பு, நற்கல்வி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன வார்த்தை, நீங்கள் லுங்கி அணிந்தால் கரண்டை காலுக்கு மேல் அணியுங்கள் என்று சொன்னார்களே, அந்த ஹதீஸ் ஞாபகத்திற்கு வந்தது. தரையில சீக்கிர வேட்டியை கட்டிட்டு போய் அவர் காலில் மாட்டி அவர் விழும்போது கையை ஊண்டி கை முறிவு ஏற்படுகிறது. ஹதீஸ் ஞாபகத்திற்கு வருகிறது. நீங்கள் கைலி அணிந்தால் கரண்டை காலுக்கு மேல் அணியுங்கள் என்று பெருமானார் சொன்னார்களே, அது எங்கேயும் சிக்கப் போவது கிடையாது. நம்முடைய முழு பாதுகாப்பாக இருக்கிறது. இப்படி ஹதீஸ்களில் வரக்கூடிய எல்லா செய்திகளுக்கும் பின்னாலும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கிறது என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நற்குணங்கள், நற்பண்புகள் முக்கியம், நற்பண்புகளை போதிப்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதையும் பெருமானார் நமக்கு சொல்கின்றார்கள். இதுதான் அல்லாஹு தஆலா நம்ம நபியை பார்த்து இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் நற்குணத்தால் உயர்ந்தவர்கள் என்று பெருமானாருக்கு உயர்ந்த அந்தஸ்தை தந்திருக்கின்றான். ஆக அந்த வரிசையிலே நாம் கேட்டதின்படியும் சொன்னதின்படியும் அமல் செய்யும் நல்ல வாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.